போக மாட்டேன் பிறரிடத்தே பொய்யிற் கிடந்து புலர்ந்து மனம் வேக மாட்டேன் பிறிதொன்றும் விரும்ப மாட்டேன் பொய்யுலகன் ஆக மாட்டேன் அரசேயன் அப்பா எந்தன் ஐயா நான் சாக மாட்டேன் உனை பிரிந்தால் தரிக்க மாட்டேன் கண்டாயே. செல்ல மாட்டேன் பிறரிடத்தே சிறிதுந்தரியேன் தீமொழிகள் சொல்ல மாட்டேன் இனி கணமும் துயர மாட்டேன் சோம்பன் மிடி புல்ல மாட்டேன் பொய்யொழுக்கம் பொருந்த மாட்டேன் பிற உயிரை கொல்ல மாட்டேன் என் குணகுன்றே. வெறுக்க மாட்டேன் நிந்தனையே விரும்பி பிடித்தேன் துயர் சிறிதும் பொறுக்க மாட்டேன் உலகவர் போல் பொய்யிற் கிடந்து புரண்டி இனி நான் சிறுக்க மாட்டேன் அரசே நின் திருத்தாழாணை நின்னாணை மறுக்க மாட்டேன் வழங்குவன எல்லாம் வழங்கி வாழியவே. கருணை பெருக்கே ஆனந்த கனியே என்னுள் கலந்தொளிரும் தருண சுடரே எனை ஈன்ற தாயே என்னை தந்தோனே. வருணம் படிக மணிமாலையே மன்றில் நடஞ்செய் வாழ்வேனர் பொருண்மை பதியே இனி துயரம் பொறுக்க மாட்டேன் கண்டாயே. திண்ணமும் பழுத்த சிந்தையிலே தித்தித்து உலவா சுயஞ்சோதி வண்ணம் பழுத்த தனி பழமே மன்றில் விளங்கு மணிச்சுடரே. தன்னம் பழுத்த மதி அமுதே தருவாயிதுவே தருணம் எந்தன் எண்ணம் பழுத்தது இனி சிறியேன் இறையுந்தரியேன் தரியேனே.
நாட்டுக்கு இசைந்த மணிமன்றில் ஞான வடிவாய் நடஞ்செய்யருள் ஆட்டுக்கு இசைந்த பெருங்கருணை அப்பா எந்தன் அரசேயன் பாட்டுக்கு இசைந்த பதியே ஓர் பரமானந்தம் பழமே மேல் வீட்டுக்கு இசைந்த விளக்கே என் விவேகம் விளங்க விளக்குகவே. வேதந்தலை மேற்கொள விரும்பி வேண்டி பரவு நினது மலர் பாதந்தலை மேற் சூட்டியனை பணி செய்திடவும் பணித்தனை நான் சாதந்தலை மேல் எடுத்து ஒருவர் தம்பின் செலவும் தரமில்லேன் ஏதந்தலை மேற் சுமந்தேனுக்கு இச்சீர் கிடைத்தது எவ்வாறே. பொய்விட்டகலா புலை கொடியேன் பொருட்டாயிரவில் போந்தொரு நின் கைவிட்டகலா பெரும்பொருள் என் கையிற் கொடுத்தே களிப்பித்தாய். மைவிட்டகலா விழியின்ப வல்லி மகிழும் மணவாழா மெய்விட்டகலா மனத்தவர்க்கு வியப்பாம் உனது மெய்யருளே. சாமத்து இரவில் எழுந்தருளி தமியேன் தூக்கந்தடுத்து மயல் காம கடலை கடத்தியருள் கருணை அமுதங் அளித்தளித்தாய். நாமந்தடி கொண்டடி பெயர்க்கும் நடையார் தமக்கும் கடையானேன் ஏமந்தருட்பேரடைந்தேனான் என்ன தவஞ்செய்திருந்தேனே. பாதி இரவில் எழுந்தருளி பாவியேனை எழுப்பிய அருள் சோதி அழித்து என் உள்ளகத்தே சூழ்ந்து கலந்து துலங்குகின்றாய். நீதி நடஞ்சை பேரின்ப நிதி நான் பெற்ற நெடும் பேற்றை ஓதி முடியாது என்போல் உலகம் பெறுதல் வேண்டுவனே.